அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளல் பெருமான் இந்த மண்ணுக்கு தோன்றி இன்றோடு இருநூறு ஆண்டுகள் ஆகிறது பிரதர்.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான கட்டத்துல வந்து இந்த இருநூறாவது பிறந்தநாள் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழகத்துல வந்து ஒரே மத சர்ச்சைகள்லாம் போயிட்டு இருக்கிற மத்தியில சாதி மதங்களை புறந்தள்ளி விட்டு கருணையையும் சமரசத்தையும் வந்து மையப்படுத்தி வாழ்றதுதான் வந்து உண்மையான ஆன்மீகம் அப்படின்னு சொன்னவருடைய பிறந்த நாள் வந்திருக்கு.
ஆமா. ம். ம். பிறந்த தினம் இன்று.
ஆமா,
ஒரு அறிவு முதல் ஆறு அறிவு வரை உள்ள உயிரினங்கள்லாம் துன்பப்படுறத உணர்ந்தும் கேட்டும் வருத்தப்பட்டு கண்ணீர் வடித்த உத்தம ஞானி தான் வந்து வள்ளல் பெருமான். உயிர் இரக்கம் மட்டும்தான் உலகத்துக்கு அமைதி தரும் அப்படின்னு சொன்ன உத்தம ஞானி தான் அவர். அவருடைய பிறந்த தினத்துல அவர் நினைச்சிட்டு நம்ம வந்து இன்னைக்கு ஷோக்குள்ள போயிடலாம்.
போலாம் bro.
Welcome to the imperfect show, Cibi Chakaravarthy.
நான் உங்கள் Venkatesh.
இன்று முதல்வர் மு க ஸ்டாலின் முப்பெரு விழா வந்து தொடங்கியிருக்காரு வள்ளலாரை மையப்படுத்தி. ஏன்னா வள்ளலார் தோண்டி இருநூறு ஆண்டுகள் ஆகிறது.
ம்.
அவர் ஏற்றிய தீபம் வந்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளா அணையாம வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஓஹோ.
தர்மசாலை உருவாக்கி நூத்தி ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆகிறது. யோசிச்சு பாருங்களேன், நமக்கு வந்து மூணு வேளை சமைச்சு சாப்பிட்றதே ரொம்ப சிரமமா இருக்கு.
ம். ம்.
ஆனா பசின்னு வரவங்க யாருமே பட்டினி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மூன்று வேளையும் நூத்தி ஐம்பத்தாறு வருடங்களாக அந்த அணையாம நெருப்பு அணைஞ்சுக்கிட்டு இருக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம்.
ம்.
ம்.
ஆமா, தமிழக அரசுமே கூட வந்து இந்த இருநூறாவது அந்த பிறந்த நாளையும் இந்த விஷயங்கள்லாம் மையப்படுத்தி இந்த வருஷம் ஃபுல்லா வந்து அன்னதானங்கள் வந்து நடத்துறதா வந்து சேகர் பாபு இந்து அறந சமய அறநிலைத்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு.
ஆமா, முதல்வர் வந்து இன்னைக்கு தொடங்கி வேற வச்சாரு அந்த முப்பெரும் விழாவை தொடங்கி வச்சுட்டு அன்னதானத்தையும் வந்து தொடங்கி வச்சாரு அவரு.
ம்.
அவர் பேசுற பல விஷ-, பல விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு பிரதர்.
ஆ.
கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக என்ற வழியில திராவிட இயக்கத்துக்கு மிக மிக நெருக்கமானவர் வந்து வள்ளலார். நாங்க வந்து திமுக வந்து ஆன்மீகத்துக்கு எதிரான கட்சி கிடையாது, ஆன்மீகத்தை வச்சு தங்களோட சுய லாபத்துக்காகவும் அரசியல் பண்றவங்களுக்கு எதிரானவங்க தான் நாங்க, அதுதான் திராவிட மாடல் அப்படிங்கிறத உணர்த்தியிருக்காரு.
ம். ம். ஓஹோ, போன அதுதான் போன மாசம் வந்து அஹ், திராவிட முப்பெரும் விழா, இந்த மாசம் வந்து வள்ளலாருக்கு இருந்தா அருட்பெருஞ்சோதி முப்பெரும் விழா அது வந்து நடத்துறாங்க. ஸோ ம்.
ஆமா, தனிப்பெரும் கருணை நாள்னே வந்து ஆரம்பிச்சுட்டு இருக்காங்கல்ல, கொண்டாடிட்டு இருக்காங்கல்ல.
ம். ஆமா.
இன்னைக்கு வந்து உதயநிதி வேற வடலூர் போயிருக்காரு. அந்த தர்மசாலைக்கு போய் அங்க வந்து வள்ளல் பெருமானை வந்து தரிசிச்சுட்டு அன்னதானம்லாம் சாப்பிட்டு வந்து கிளம்புனாராம்.
ம். ம். அவர் வந்து இந்த ஒரு விஷயம் குறிப்பிட்டாரு, இந்த மதத்தை வைத்து அரசியல் செய்பவர்கள் அப்படின்னு ஒரு விஷயம் குறிப்பிடுறாரு.
ம்.
அது யாரை குறிப்பிட்டாருன்றது அவருக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனா எனக்கு என்ன கேள்வினா, இன்னைக்கு வள்ளலாருடைய அந்த பிறந்த நாள், அதுவும் இருநூறாவது பிறந்த நாள், இன்னைக்கு பாஜக தரப்புல இருந்து யாராவது வாழ்த்து போட்டிருக்காங்களா?
ம். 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 எல்
எப்பயுமே வந்து ஜி வந்து இந்த மாதிரி ஏதாவது சுதந்திர போராட்ட வீரர்கள் யாரா இருந்தாங்கன்னா காலையிலேயே தமிழ்ல ட்வீட் போட்டுருவாப்புல. இன்னைக்கு அந்த மாதிரி எதுவுமே காணமே.
ம். என்னன்னா அவர் எல்முருகன் மட்டும் போட்டிருக்காரு. அண்ணாமலை அமெரிக்கால இருந்ததுனால டைமிங் கன்ஃபியூஷன் என்னன்னு தெரியல, அண்ணாமலை போடல.
ம். ம்.
ஆனா பிஜேபி மும்முரமா எந்த சாமி வந்தாலுமே நேற்று நவராத்திரி விழாக்கள் ஆகட்டும், அஹ், வந்து சரஸ்வதி பூஜை எல்லா பூஜை உடனே வாழ்த்து போடுவாங்க.
ம். ம்.
வள்ளல் பெருமானுக்கு என்னன்னா எல்லா மதங்களும் ஒரே மதம் தான், ஒளி வழிபாடு ஜோதி வழிபாடுங்கிறதான் மையப்படுத்தி அவருடைய இதே இருந்துச்சுல.
ம். ஆ.
அதனால எல்லாமே ஒன்னாயிட்டா அப்படி அரசியல் பண்ணணும்னு நினைச்சிட்டு போடாம விட்டாங்க என்னன்னு தெரியல.
அது நமக்கு ஒத்து வரல அப்படின்ட்டு அமைதியா இருந்தாங்க போல இருக்கு.
வள்ளலார் தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே ஒண்ணுதானே அப்படிங்கிற மாதிரி போயிரும்ல.
ம். எனக்கு என்னன்னா, அப்ப இருக்கும்போது எல்முருகன் மட்டும் ஏன் போட்டாப்ல, அப்ப இவங்க வந்து எல்முருகன் வந்து அதுக்கு எதிராக செயல்படுறாரா பிஜேபிக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
ம். சகோதரத்துவம் மேல கீழே யாருமே இல்லைன்னு சொன்னவர் தான் வள்ளலார்.
ம்.
அவரை ஃபாலோ பண்றாரு எல்முருகன்.
ஆமா.
மேல இருக்கவங்க ஏன் ஃபாலோ பண்ணணும்னு அவங்ககிட்ட தான் கேட்கணும்.
ம். அதுதான் மறந்துருப்பாங்க, வாய்ப்பு இருக்கு.
இல்ல மறந்துட்டாங்க என்னன்னு தெரியல. ஏன்னா இது முக்கியமான தினம்ல, அதனால கேள்வி வருது.
அதான்.
இருநூறாவது பிறந்த தினம்ல.
ம்.
ம்.
கரெக்ட், அதனாலதான் கேக்குறோம்.
பொன்னியின் செல்வன் படம் வந்ததுக்கு பிறகு சோழர்களுடைய வரலாறு நிறைய பேர் தேடி படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
முக்கியமா பொன்னியின் செல்வன் புத்தகத்தையே வாங்கி வாங்கி படிச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம்.
ஆமா.
ஏன்னா இப்ப இருக்க தமிழ் சூழல் வந்து நூறு பக்கம் கூட படிக்காத ஒரு தலைமுறை தான் இருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டாயிரம் பக்கங்கள்லாம் படிக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு தமிழ் மேலேயும் அந்த தித்திக்கும் தேன் தமிழை கல்கி எழுதியிருப்பார்.
ம். அதான் அந்த பொன்னியின் செல்வன் புக்கெல்லாம் வந்து ஸ்டாக்லேயே இல்லையாமே ப்ரோ, நிறைய டிமாண்ட் இருக்கு அப்படின்றாங்க.
ஆமா பிரதர், ஆமா ஏகப்பட்ட டிமாண்ட் இருக்கு. நம்ம அப்ளிகேஷன்ஸ்லயே வாங்கி வந்து மக்கள் நிறைய பேர் வாங்கிட்டு போறதை நம்மளே பாத்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ஆமா.
சரி, ஓகே. இப்ப என்னன்னா அந்த தஞ்சை பெரிய கோயிலை பத்தி நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ம்.
அது விவாதத்துக்கும் உள்ளாயிருக்கு இப்ப.
என்னன்னா, இப்போ இயக்குனர் வெற்றிமாறன் திருமாவளவன் அவருடைய மணி விழாவில் பேசின ஒரு ஸ்பீச்சை வச்சுதான் இந்த விவாதங்கள் வந்து கிளப்பி இருக்காங்க.
ம்.
என்னன்னா, அதுல அவர் சொல்ற விஷயம், திராவிட அரசியல் தமிழகத்துல தலையெடுத்ததுக்கு அப்புறம் தான் சினிமாவுல பல முற்போக்கு கருத்துக்கள் வந்துச்சு.
ம்.
அதனுடைய தாக்கம் தான் தமிழ்நாடு இப்போ வரைக்கும் ஒரு முற்போக்கு மாநிலமாக, மூட நம்பிக்கைகளை எதிர்க்கிற மாநிலமாக இருக்கிறது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு.
ம்.
அந்த விஷயத்தை நம்ம தொடரணும்னா இப்பவும் சினிமாவுல அந்த அரசியலை நம்ம பேசணும். அரசியல்ன்றது சினிமாவில இருந்து பிரிக்க முடியாது, கலையும் வந்து அரசியலும் ஒன்றுதான் அப்படின்னு பேசியிருக்காரு.
ம்.
அது மட்டும் இல்ல, அப்படி நம்ம அந்த அரசியலை செஞ்சுட்டு வந்தாதான் இப்ப திருவள்ளுவருக்கு காவியுடை போடுறாங்க, இப்ப ராஜராஜ சோழனை வந்து ஒரு இந்து அரசனா வந்து காட்டுறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு ப்ரோ.
ம்.
இதுதான் பெரிய விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கு.
ம். என்னன்னா முக்கியமா ராஜராஜ சோழன் இந்து அரசன்கிறதான் அண்டர்லைன் பண்ணி வந்து பிஜேபி தரப்பை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ஆ.
வெற்றிமாறன் தன்னுடைய பார்வை வந்து மாத்திக்கொள்ளணும், உலகம் முழுக்க ஒரே பார்வை தான் ராஜா ராஜராஜ சோழன் மேல இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் வேற கண்ணோட்டத்துல பார்க்க கூடாது அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ற மாதிரி பேசுறாங்க குஷ்பு.
ம். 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 அது என்னன்னா, இது எனக்கு எப்படி தோணுதுன்னா, இது இந்த ஒரே ரேஷன் கடை, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே தேசம் அப்படின்ற மாதிரி இந்த ஒரே பார்வை அப்படின்றத ஒண்ணு கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
இது வந்து தவறான விஷயமா இருக்கு அவங்க சொல்றது, எனக்கு ஃபீல் ஆகுது ப்ரோ. என்னன்னா, ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு பார்வை இருக்கு, அதை வந்து எல்லாரும் அக்செப்ட் பண்ணி அது மேல ஒரு விவாதம் நடத்துறது தான் வந்து ஒரு ஒரு ட-, ஜனநாயகத்துக்கு நல்லது அப்படிங்கிற இடத்துல அவங்க சொல்றது வந்து இது எப்படி
ம். ம். சரி, ஓகே. மொத்தத்துல விவாதம் பண்றதெல்லாம் என்ன ஆகுதுன்னா உண்மை தெரியலாம் பயணிக்கிறாங்கல்ல, அவங்கவுங்க உண்மையை தேடி கண்டுபிடிச்சுக்கிட்டும்.
ம் கண்டுபிடிச்சுக்க வேண்டியதுதான்.
ம்.
ம். ப்ரோ, இந்த கோயில்கள் பத்தின விவாதத்தின் போது இன்னொரு செய்தி, துபாயில நூத்தி நாப்பத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்புல ஒரு இந்து கோயில் கட்டியிருக்காங்க, ஜபேல் அலி அப்படின்ற ஒரு பகுதியில.
ம். ம்.
பயங்கர பிரம்மாண்டமா இருக்கு ப்ரோ. வந்து என்ன சொல்றாங்கன்னா, துபாய் அரசு சமூக நல்லிணக்கத்தின் அடையாளமாக இந்த கோயிலுக்கு வந்து நாங்க அடைய ஒரு இடம் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அந்த பகுதியில குருத்வாராக்கள் இருக்கு, சர்ச்லாம் இருக்கு, எல்லாமே வந்து அந்த பகுதிகளில் இருக்கான்.
ஓகே, பாருங்க, சமூக நல்லெண்ணத்துக்காக ஒரு இஸ்லாமிய அரசே இதெல்லாம் பண்றப்ப அவங்களோட பெருந்தன்மை எவ்வளோங்கிறத நம்ம காட்டுது.
ம். ம்.
அந்த கட்டடமே ரொம்ப அழகா இருந்தது பிரதர்.
ம்.
கோயிலுக்குள்ள நிறைய ஆக்சுவலி கடவுள் சிலை எல்லாமே வச்சு வழிபட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. சிவன் இருக்காரு, பெருமான் இருக்காரு, விநாயகர் இருக்காரு, முருகன் இருக்காங்க, கிருஷ்ணர் இருக்காரு, ராமர் இருக்காரு, சாய்பாபா இருக்காங்கன்ட்டு எல்லா கடவுளையுமே அங்க பார்க்க முடிஞ்சுது.
ம். ம்.
அஹ் ரொம்ப ஒரு எலைட்டா கட்டப்பட்ட ஒரு கோயில்னே வந்து சொல்லலாம்.
ஆமா.
அதை இங்க இருக்கிறவங்க பல பேர் வந்து புரிஞ்சுக்கணும்.
ஆமா. ம். ம்.
இதெல்லாம் அப்படி புரிஞ்சுக்க அப்புறம் தான் சகோதரத்துவம் மேல மேல வரும்.
ஆமா ப்ரோ.
இல்ல நீ பெருசா நான் பெருசான்னு விவாதம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, சர்ச்சைக்குள்ளாக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது போய் விபரீதமா தான் முடியும்.
ம். ஆமா.
துபாய் அரசை பார்த்தா கத்துக்கோங்கடா பேர பசங்களா.
கத்துக்கங்க. ஆமா. Correct bro. முதலமைச்சர் ஸ்டாலின் திமுக உடன்பிறப்புகளுக்கு ஒரு எச்சரிக்கை கடிதம் விட்டிருக்காரு.
ம்.
நான் திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ திரும்ப திரும்ப பேசுற, நீ திரும்ப திரும்ப பேசுற நீ அப்படின்ற மாதிரி அடிக்கடி வீடியோவா வந்து சிக்கிட்டு வந்து பேரு டேமேஜ் ஆகுது இல்ல.
ம்.
அதனால வந்து இனிமேல் எந்த ஒரு தவறு நடந்தாலும் தயங்கவே மாட்டேன், நடவடிக்கை எடுக்கிறதுக்கு கவனமா இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கை கடிதம் விட்டாப்ல.
இந்த எச்சரிக்கையை விடுத்து இருபத்தி நாலு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள இன்னொரு வீடியோ வெளியே வந்திருக்கு, துரைமுருகனுடைய வீடியோ.
ம். ஆமா. ஆமா.
காட்பாடியில பொன்னை அரசு மருத்துவமனைன்னு ஒரு மருத்துவமனை இருக்கு பிரதர்.
ம்.
மலை பகுதியில வாழ்ற அந்த மக்களுக்காக அந்த மருத்துவமனை இருக்கு.
ம்.
அங்க வந்து பாம்பு கடிக்கான அந்த மருந்துகள் இல்லையா, அடிக்கடி மருத்துவருமே விடுப்பெல்லாம் எடுத்துட்டு கிளம்புவாங்களாம்.
ம்.
அதனால மா சுப்பிரமணியமும் துரைமுருகனும் சேர்ந்து ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க.
ம்.
அப்ப ரெண்டு மருத்துவர்களை, ரெண்டு பெண் மருத்துவர்களை போட்டு புடி புடின்னு பிடிச்சிருக்காங்க. அஹ் உடனே வந்து சஸ்பெண்ட் பண்ண சொல்லியிருக்காரு மா சுப்பிரமணியம். உடனே துரைமுருகன் வந்து நடுவுல புகுந்து எந்த ஒரு மணியே இந்த அம்மாவை தூக்கி கன்னியாகுமரிக்கு அடிங்கன்னு சொல்லிட்டு கோமா சொல்றாப்புல.
ம். ஆ.
அந்த வீடியோ இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு சமூக வலைதளங்கள். என்ன இருந்தாலும் மருத்துவர் அவங்க இவங்க அதிகாரத்தை பாருங்க எப்படி வந்து அ, பெ-, பெரிய ஒரு ஆணவத்தோட காட்டுறாங்க மாதிரிதான் அந்த வீடியோ இப்போ ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு.
ம். அதுதான் ப்ரோ. ஆமா ப்ரோ.
எந்த ஊரு நீ? எந்த ஊரு? எந்த ஊர் மாதிரி? தூக்கு, தூக்கு, தூக்கு. கொன்னையில இருந்து இங்கே உட்காந்து தூக்குறது அடிங்க, கன்னியாகுமரி அடிங்க.
என்னன்னா ஒண்ணு வீடியோவால இவங்க வந்து நம்ம கெட்ட பேர் வருது, ஏதாவது நல்ல பேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் திடீர்னு ஒரு ஆப்ரேஷன் மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு பண்ணாங்களா என்னன்னு தெரியல. ஆனா உள்ள விஷயம் வேற சில விஷயங்கள் இருக்கிறதா சொல்றாங்க ப்ரோ.
ம், ம்,
என்னன்னா அந்த டாக்டரை வந்து இவங்க சஸ்பெண்ட் பண்ணணும்னு அவங்க மேல கோவப்படுறது வந்து அந்த மருந்து இல்ல, ஏன் ஸ்டாக் வைக்கல அப்படின்றதுக்காக தான். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க போன மாசமே எழுதி கொடுத்துட்டாங்க, அந்த மாதிரி இல்ல எங்களுக்கு வேணும்ட்டு, ஆனா எங்களுக்கு வரல அப்படிங்கிறாங்க.
ம்,
அப்ப அந்த இடத்துல நிர்வாக சிக்கல் இருக்கா இல்ல என்ன பிரச்சனை அப்படிங்கிறத அவர் ஆராயணும்.
ம், ம்.
அது கேட்ட உடனே அது வீடியோ இருக்கு அப்படின்னா டக்குன்னு அவர் வந்து அந்த ஸ்டேட்மெண்ட் விடுறது வந்து எவ்வளவு தூரம் சரி அப்படின்றது நமக்கு தெரியல.
ஆமா, ஆக்சுவலி என்னன்னா இதுக்கு முன்னாடி அப்படிதான் பிரதர், அவங்களோட அக்கா ஒருத்தவங்களுக்கு வந்து அந்த முதியோர் உதவித்தொகை வேணும்ட்டு வந்து அவர் துரைமுருகனே பேசுவாப்புல.
ம். ஆ.
பேசிட்டு அதிகாரி ஐயா அதெல்லாம் முடியாதுங்க, அதை ஏழைப்பட்ட மக்களுக்கு தான் சொல்றப்ப உன்னை தூக்கி அடிச்சு கன்னியாகுமரி மாத்திரும் பாத்துக்கோ ஒரு மாதிரி காட்டியிருப்பாப்புல.
ம். கன்னியாகுமரி என்ன எல்லாம் மலைக்காட்டு பக்கம் தான் மாத்துவாங்க. இவர் என்ன நல்லா பிக்னிக் ஸ்பாட்டா மாத்துறாரு.
என்னடா கடைசியில் இருக்குல்ல தமிழ்ல, தமிழ்நாட்டோட கடைசியில இருக்குல்ல, எங்கேயும் டிராவல் பண்றதுக்கே பதினஞ்சு மணி நேரம் பதினாறு மணி நேரம் ஆயிரும்.
ம். ஆமா. ஓஹோ. ம்.
அதை வச்சு மனசுல வச்சுட்டு சொல்றாருன்னு நினைக்கிறேன். ஆனா கன்னியாகுமரி மாத்திரை மாத்திரை இப்ப இந்த வீடியோ வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.
ஆமா.
சிங்கம் களம் இறங்கிருச்சு, சிங்கம் ஒன்று புறப்பட்டதேங்கிற மாதிரிதான் இருக்கு.
அது முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்லுவோம்னா, hello off the T V, off the T V அப்படின்ற அந்த மைண்ட் செட்ல தான் இருப்பாப்புல.
ம்.
கேமரா கேமராவை பார்த்தாலே எனக்கு அலர்ஜியா இருக்குன்னு தான் வந்து இப்போ ஸ்டா- முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லுவாப்புல.
வாயை வச்சுட்டு சும்மா இருக்கையா. ஆமா, இன்னொரு வீடியோ என்னன்னா, எதுக்காக இப்படி எல்லாம் சொன்னாருன்னா, அந்த பேருந்துல போய் ஒரு துளசி அம்மா பாட்டி கேக்குறப்ப காசுக்கு நான் ஓசியில வர மாட்டேன் காசுன்னு, அது ஒரு தனி பிரச்சனை வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ஆமா.
அதற்கு பிறகு பல்வேறு இடங்கள்ல பெண்கள் வந்து நான் காசு தரேன், நீங்க டிக்கெட் கொடுத்தா அந்த மாதிரி பிரச்சனை பண்ற மாதிரி வீடியோ எல்லாம் தொடர்ந்து வந்துட்டு இருந்ததுல.
ம். ஆ, ஆ, ஆ.
இப்ப என்னன்னா வாய்மொழி உத்தரவா நேத்து ஒண்ணு போட்டதா சொன்னாங்க, யாராவது பெண்கள் வந்து அரசு பேருந்துல காசு கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆ.
ஆனா அப்படி இல்லைன்னு வந்து மறுத்துட்டாரு அமைச்சர்.
ஓஹோ. ஓ, வாங்கிருவீங்களா? நீங்க வாங்கி தான் பாருங்களேன். அதே ஒரு வீடியோ எடுத்து போட்டாலும் போடுவாங்க.
ஆமா, போக்குவரத்து அமைச்சர் வந்து மறுத்திருக்காரு.
ம்.
அப்படி இல்லை, எந்த வாய்மொழி உத்தரவும் நாங்க வழங்கவே இல்லை, பெண்களுக்கு வந்து கட்டணமில்லா அந்த பேருந்து தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இதுக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாரு அந்த பிரச்சனைக்கு.
ம். பேருந்துன்றது. ஆமா. ஸோ இதுக்கப்புறமா இந்த மாதிரி வீடியோக்கள் ரிலீஸ் ஆகாம வந்து
தடுக்கணும். விழுப்புரத்துல என்ன பிரதர் பிரச்சனை?
விழுப்புரத்துல என்னன்னா, எம்எல்ஏ லக்ஷ்மணன் அவர் வந்து சமீபத்துல பிறந்த நாள் கொண்டாடினார். அந்த பிறந்த நாளுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, முதலமைச்சர் ஸ்டாலினுடைய பேச்சை மீறி அவர் பலமுறை சொல்லிட்டாப்ல, பேனர் வைக்காதீங்க, எனக்கும் வைக்காதீங்க, யாருக்கும் வைக்காதீங்கன்னு.
ம். ம். ம்.
ஆனா அவர் பேச்சை மீறி விழுப்புரம் நகர் ஃபுல்லா பேனர், வாழ்த்து பேனர் வச்சுட்டாங்க.
ம்.
இதை வந்து பிரகாஷ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அவருக்கே வந்து ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி உங்க பேனர்லாம் இருக்குது எல்லா இடத்துலையும் எடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆஹ் அவரும் வந்து சரிங்க சரிங்கன்னு சொல்லிட்டு போனை வச்சுறாரு.
ம்.
போலீஸ்லயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு. ஆனா அந்த பேனர்கள் எடுக்கப்படவே இல்லை.
ம்.
அதனால என்ன பண்ணிட்டாருன்னா, யாருமே நடவடிக்கை எடுக்கலையா, இப்ப நான் பண்றேன் பாருன்னு சொல்லிட்டு அவர் ஒரு வீடியோ பண்றாப்புல.
ம்.
அதுல வந்து ஒரு பொம்மையை எடுத்து அதுல தலை இல்லாம அந்த பொம்மையை உட்கார வச்சு அந்த பொம்மையை அடிக்கிற மாதிரி வந்து வீடியோ போடுறாப்புல. இந்த மாதிரி பாருங்க, இவ்வளவு சொல்லியும் யாரும் நடவடிக்கை எடுக்கல, டிஜிபியும் எஸ்பியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ எடுக்கிறாரு. பயங்கர வைரல் ஆகுது விழுப்புரம் மாவட்டத்திலும் சரி, தமிழ்நாடு ஃபுல்லாவும் சரி.
ம்.
இந்நிலையில என்ன ஆகி போச்சுன்னா, அவர் என்ன இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
எதுக்கு அரெஸ்ட் பண்ணாங்கன்னா, வேற ஒரு விஷயமா பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசினார் அப்படின்ற விஷயத்துல வந்து இன்னைக்கு வந்து அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. சரி, அந்த பொம்மை யாரு?
பொம்மை வந்து காவல்
எம்எல்ஏவா இல்ல வேற யாராவது சொல்றாரா அவரு?
பொம்மை அப்படிங்கிறது ஒரு உருவகமா வச்சுக்கிட்டு இவங்க எல்லாரையுமே கேள்வி கேட்கிற மாதிரி வச்சிருக்காப்புல.
ம்.
இவங்க எந்த விஷயத்துலயுமே முதலமைச்சர் ஸ்டாலினை வந்து இவங்க ஃபாலோ பண்றதே கிடையாது.
அவர் பாட்டு ஒன்று சொல்லிட்டு இருக்காரு, இவங்க பாட்டு ஒன்று செயல்படுத்திட்டு இருக்காங்க.
உம் என்னப்பா இது,
ஆனா ஏடிஎம்கேல இந்த பிரச்சனை இல்லை பிரதர்.
எந்த அவங்க யார் யார் இருக்காங்க இல்லைன்றதே தெரியல அப்படின்றீங்களா?
அதேதான் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காரு, நாங்க வந்து பொதுச் செயலாளர் அந்த தேர்தலுக்கு நீதிமன்றம் எதுவுமே சொல்லவே இல்லை, நாங்க விருப்பப்பட்டா நடத்திப்போம், ஆனா நீதிமன்ற உத்தரவுக்காக நாங்க வெயிட் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ஓஹோ.
நினைச்சா நடத்துவோம், ஆனா கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு, அவங்க தேர்தல் நடத்த வேணாம்னு சொல்லவே இல்லை, நாங்க தான் விட்டு விட்டு வச்சிருக்கோங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு மனுஷன்.
ஆ. ம். ஏன் என்னன்னா முன்னாடி ஓபிஎஸ் ஒரு அறிக்கை, இபிஎஸ் ஒரு அறிக்கை தான் விடுவாங்க. இப்ப வந்து சண்முகம் ஒண்ணு சொல்றாப்புல, இவர் எடப்பாடி பழனிசாமி ஒண்ணு சொல்றாரு, இவங்களுக்குள்ளேயே வந்து உட்பிரிவு சண்டையா போகுது.
ம்.
என்ன இது இது?
அதேதான் சண்முகம் என்ன சொன்னாருன்னா, அதான் இன்னைக்கு வழக்கு நடந்துகிட்டு இருக்கு இல்லைங்க, வழக்கு முடிஞ்ச உடனே தாங்க வந்து பொதுச் செயலாளர் அந்த தேர்தல் நடக்கும்னாரு.
ம். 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 ம்.
இவர் என்ன சொல்லியிருக்காரு, கோர்ட் அதுக்கு உத்தரவு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லியிருக்காரு.
ம்.
பார்ப்போம்.
ஓகே.
அக்டோபர் ரெண்டாம் தேதி ஆர் எஸ் எஸ் பேரணி நடக்கிற மாதிரி இருந்துச்சு. அதே தினத்துல நாங்களும் சமூக நல்லிணக்க மனித சங்கிலி நடத்துவோம்னு சொல்லிட்டு விசிகா தலைமையில ஒரு ஏற்பாடா நடந்துச்சு.
ஆ.
கடைசியில தமிழக அரசு ரெண்டுக்குமே வந்து அனுமதி கொடுக்க முடியாதுன்னு சொன்னதுனால ஆர் எஸ் எஸ் பேரணி நவம்பர் மாசம் மாத்திட்டாங்க.
ம்.
இவங்களும் விடாப்பிடியாக இந்த மாசம் பதினொன்றாம் தேதி நடத்த போறாங்க.
ம்.
ஆனா தமிழக வரலாற்றுல தமிழக அரசியல முதல் முறையாக கிட்டத்தட்ட நாற்பது அமைப்புகள் வந்து ஒன்னா இருக்காங்க பிரதர் இந்த மனித சங்கிலி பேரணியில.
ஓ, அது தடைக்கு முன்னாடி இருபத்தஞ்சு அமைப்புகள் தான் அதுல இருந்தாங்க. இப்ப அதுக்கப்புறம் நாற்பதா வந்து உருவாயிருக்குன்னா கொஞ்சம் பெரிய விஷயம்தான்.
ஆமா, என்னன்னா விடுதலை சிறுத்தைகள் அப்புறம் ரெண்டு கம்யூனிஸ்ட் தான் முதல்ல இருந்தாங்க. அப்புறம் ஆதரவு நிறைய பேர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க வெளியில இருந்து.
ம்.
நாம் தமிழர் கட்சி ஆதரவு வந்து கொடுத்துருக்கு, தேமுதிக ஆதரவு கொடுத்துருக்கு, காங்கிரஸ் வந்து ஆதரவு கொடுத்துருக்கு.
ம்.
இந்த மாதிரி நாற்பது கொடுத்ததுனால மிக முக்கியமான ஒரு பேரணியா பார்க்கப்படும் வந்து சொல்றாங்க.
ம். ம். ஓகே.
ஆனா பிஜேபி தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, பாருங்க இப்பதான் பாப்புலர் அந்த பிஎஃப்ஐ சேர்ந்தவங்கலாம் கைதெல்லாம் பண்ணிருக்காங்க, அவங்க வந்து இந்தியாவுக்கே எதிராக செயல்பட்டுருக்காங்கலாம் குற்றச்சாட்டுலாம் இருக்கு.
ம். ம். ம்.
அந்த சமயத்துல இவங்க பேரணி நடத்துறதுங்கிறது அவங்களுக்கு ஆதரவா தான் போய் முடியுங்கிற மாதிரி வந்து பிஜேபி சொல்றாங்க.
ஓஹோ.
ஆனா இவங்க வந்து இது வந்து அறவழிக்கான ஒரு பேரணி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம்.
பட் காவல்துறை இது வரைக்கும் அனுமதி கொடுக்கல, பார்ப்போம்.
ம். ம். பார்ப்போம். அப்புறம் இந்த காவல்துறையுடைய அந்த நடவடிக்கைகள் அதெல்லாம் நம்ம வந்து பேசிட்டு இருக்கும்போது இந்த ganja two operation ganja two point O அது என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலு வங்கி கணக்குகள் கஞ்சா வியாபாரிகள்னு சொல்லப்படுறவங்களுடைய வங்கி கணக்குகள் வந்து முடக்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட நானூத்தி எண்பது பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய அக்கௌண்ட்ஸ் எல்லாம் சீஸ் பண்ணியிருக்காங்க ப்ரோ. வந்து ஆமா.
ஆனா இது ரொம்ப கம்மியா தான் வருது தெரியுது. எல்லா இடங்களையும் தெருக்கு தெரு கோயில் இருக்க மாதிரி அப்படியே தெருக்கு தெரு கஞ்சா வியாபாரிகள் வந்து அதிகரிச்சுட்டாங்க.
ம். ஆமா.
உடனே தடுத்து நிப்பாட்டணும். இந்த நடவடிக்கைலாம் ஓகேங்கிற பட்சத்துல தான் இருக்கு. இன்னும் வந்து சிறப்பா செயல்படணும்னு தான் மக்கள் எதிர்பார்க்கறாங்க.
ம். ஆமா, இவ்வளவு பேர் அரெஸ்ட் பண்ணியும் ஸ்டில் வந்து வித்துட்டு இருக்காங்கன்னா அப்ப யார் தான் விற்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
ஆமா ஆமா, கண்டெய்னர் கண்டெய்னரா எல்லா துறைமுகங்களையும் இறங்கிக்கிட்டு இருக்கே.
ம். கஞ்சான்னு இல்லாம ம-, நிறைய போதைப் பொருட்கள் வந்துட்டு இருக்கு.
ஆமா,
எல்லாத்தையுமே தடுக்கிறதுக்கான பொறுப்பு காவல்துறைக்கு இருக்கு.
முக்கியமா
தெலங்கானானுடைய முதலமைச்சர் சந்திரசேகர் ராவ் தன்னுடைய கட்சியை வந்து அப்கிரேட் பண்ணியிருக்காப்புல.
ம்
அதாவது மாநில கட்சியா இருந்ததை வந்து நேஷனல் கட்சியா ஆக்கியிருக்காரு, தேசிய கட்சியா.
இதுதான் ரியல் டூ பாயிண்ட் ஓ. ம்
ஆமா, அந்த அப்டேட் என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, தெலங்கானா ராஷ்டிர சமிதி அப்படின்னு இருந்த கட்சி பேரை பாரத் ராஷ்டிர சமிதி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த நேஷனல் கட்சியா வந்து மாத்திட்டாப்ல. இது எப்படின்னு மச்சம் வச்சா அடையாளம் தெரியாதுன்ற மாதிரி டக்குன்னு ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் மாத்தி தேசிய கட்சியா வந்து அறிவிச்சிட்டாப்ல.
ம் ம் ம்
அவருடைய பிரதமர் ஆசை அப்படிங்கிறது வந்து நாளுக்கு நாள் தீவிரமாயிட்டே போயிட்டு இருக்குது.
பேரு மாத்திரம்னா கட்சிக்காரங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, பேர் வச்சா மட்டும் போதுமா சோறு வைக்கணுமேன்னு சொல்லிட்டு சோறை தாண்டி சரக்கெல்லாம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ஆமா, சரக்கு, கோழி சைடிஷு, அதான் இந்த, இந்த கலகலப்புல வர மாதிரி உங்க ஊர்ல ஆம்பளைங்க ஓட்டு அதிகமா பொம்பளைங்க ஓட்டு அதிகமா அப்படின்னா ஆம்பளைங்க தான், அப்ப நீங்க ஜெயிச்ச மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோல்டர்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவை பாருங்க.
பாஜக தலைவர் ஜே பி நட்டா மதுரைக்கு வந்தப்போ தொண்ணூத்தைந்து சதவீத எய்ம்ஸ் பணிகள் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாரு. போய் பார்த்தா அந்த இருந்த செங்கலையும் காணோம்.
ஆமா
ஆக்சுவலி ப்ரோ அவர் ஸ்கிரிப்டை மாத்தி எடுத்துட்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த தொண்ணூத்தஞ்சு ச-, சதவீதம் வந்து மதுரைக்கு கிடையாது, பிலாஸ்பூர் அப்படின்னு சொல்லிக்கிற இந்த ஹிமாச்சல் பிரதேசில இருக்கிற அந்த எய்ம்ஸுக்கு இன்னைக்கு பிரதமர் மோடி வந்து அதை நாட்டுக்காக அர்ப்பணிச்சிருக்காரா.
ஆமா ம் அர்ப்பணிச்சிருக்காரு. ரியல் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் என்னங்கிறது இமாச்சல் பிரதேசத்துல பார்த்தா நட்டா தெரிஞ்சுக்கணும், தமிழ்நாட்டை பார்த்தா தெரிஞ்சுக்க கூடாது.
ஆமா. ம்.
கேட்டா சமாளிக்கிறாங்க அவங்க, பேப்பர்ல தாங்க நாங்க சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பேப்பர்லயே முடியல. சரி டிசைன்ல தான் நாங்க சொன்னோம், டிசைன்லயும் முடியல, எதுலயுமே முடியாம நைன்டி ஃபைவ் பர்சன்டா.
எதுலயும் முடியல. ம்.
பரவாயில்ல பிரதர், அங்கேயாவது வேக வேகமா வந்து முடிச்சு நாட்டுக்கு அர்ப்பணிச்சிருக்காங்கல்ல, ரொம்ப நல்ல விஷயம் தான்.
அதை எல்லாம் மதுரையோட சேர்ந்து அறிவிச்சதுதான். ஆனா, அங்கெல்லாம் முடிஞ்சிருச்சு, இங்க மட்டும் முடியல. அதே மாதிரி அங்கெல்லாம் டைரக்டா ஃபுல்லா மத்திய அரசு நிதி, இங்க மட்டும் வந்து ஜப்பானை சேர்ந்த ஒரு நிறுவனத்துக்கிட்ட இருந்து இவங்க நிதி வாங்கி பண்றாங்க.
ம்
எதுக்கு இந்த பாரபட்சம் தெரியல.
அங்க வந்து ஆயிரத்தி அறுநூறு கோடி தான் பிரதர் அப்ப அறிவிச்சப்ப, இப்பெல்லாம் ரெண்டாயிரம் கோடி தாண்டி போயிட்டு இருக்கு அந்த எஸ்டிமேட்டு.
ம். ஆமா.
சீக்கிரம் வந்து கட்டி முடிக்கணும். மோடி எதிர்க்க ஆள் வேண்டும், ஆனால் அது ராகுல் காந்தி இல்லைன்னு சீமான் சொல்லியிருக்காரு.
அப்ப வேற யாரு? நான் தான்.
நான் தான் வரவே அப்படிங்கிறாரு.
ம்.
ஃபாதர் சன் ரிலேஷன்ஷிப்னு போட்டு பிரகாஷ் ராஜையும் ஜெயம் ரவியும் போட்டிருக்காங்க.
ஆமா.
ஏன்னா மூணு படங்களையும் அப்பா தான் பையன் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. பொன்னியின் செல்வன் ஆகட்டும், இது என்ன படம் Santhosh Subramaniam, son of Mahalakshmi ஆகட்டும்,
M கும் son M Kumaran son of அதுல இருந்தோம். அப்ப கூட நான் உங்க கண்ட்ரோல்ல தான் இருந்திருக்கேன்ப்பா. ஆ? என்ன பாவத்தை.
எவ்வளவு கிரியேட்டிவ் யோசிக்கிறாங்க பாருங்க.
ம்.
பெரிய பழுவேட்டரையர் ஆதித்த கரிகாலனும் அருள்மொழி வர்மனும் தஞ்சை வருவதற்குள் மதுராந்தகனுக்கு முடிசூட்ட வேண்டும்.
ம். குந்தவை குறுக்க இந்த கௌசிக் வந்தா ம், படம் பார்த்தவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ஆயுத பூஜைக்கு வீட்டை சுத்தம் பண்ணதுக்கு சில்லறை காசு முந்நூறு ரூபா தெரிச்சு. ஆமா பிரதர், வீடை சுத்தம் பண்றது எப்பயுமே காசு கிடைக்கும்.
ஆமா ப்ரோ, கரெக்டு.
ஆமா,
கண்டிப்பா அங்கங்க விட்டு சில்லறைகள். ம். விருது பகுதிக்கு வந்தாச்சு. யாரு கொடுக்க போறோம்?
சாய்ஸ் சொல்லுங்க.
சாய்ஸ் வந்து என்ன கொடுக்கலாம்? திமுக கொடுக்கலாம், ஆமா, ஆமா, ஸ்டாலின் கொடுக்கலாம்.
ஆ, ஸ்டாலினுக்கா?
இந்த இவங்களுடைய அந்த இவங்க கேட்க மாட்றாங்க.
ஆ, சொல்றத யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அடுத்து
அஹ் அடுத்து வேற யாரு கொடுக்கலாம்? இந்த பிஜேபிக்கு ஏதாவது கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். ஆனா யாருக்கு இன்னைக்கு விருதுன்னா துரைமுருகனுக்கு தான்.
ஆமா. ம்.
தூக்கி அடிங்க கன்னியாகுமரிக்கெல்லாம் சொல்றாருல, அதனால ராட்சச மாமுனி விருது வந்து
ம். ஆ. ராட்சச மாமணி. ஆஹா.
விருது துரைமுருகனுக்கு.
ஓகே.
ஓகே, சிறப்பு.
ம்.
நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.